அடுத்த பாடல் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது. ஓடும் குதிரை குசை திண்ணம் பற்றுமின். இது முதலடி. ஓடும் குதிரை. ஸோ ஒரு குதிரை ஓடுது அப்படின்னா ஏன் ஓடுது? கடிவாளம் இல்லாமல் அலைந்து ஓடிக்கொண்டே இருப்பது இந்த இடத்துல. இது வந்து ஒரு உவமையை சொல்றாரு இந்த இடத்துல. இந்த குதிரை என்று சொல்லப்படுவது நம்முடைய மனதை குறிக்கும். இந்த இடத்துல குதிரை என்ற வேகம் நம்முடைய மனதை குறிக்கும். இந்த குதிரை ஏன் இந்த இடத்துல சொல்றாங்க? மனசைக்கு எவ்வளோ ஜீவராசிகள் இருக்கு இல்லையா? புலி, சிங்கம், கரடின்னு ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்கிறது. ஏன் இதற்கு குதிரையை மட்டும் நம்முடைய மனதிற்கு இணையாக சொல்கின்றார்கள் என்றால் நிறைய விஷயம் அதில் இருக்கு, பார்க்கலாம். இப்போ குதிரைக்கு கடிவாளம்னு ஒன்று போடுவாங்க. எந்த ஜீவராசிக்குமே போட மாட்டாங்க, குதிரைக்கு மட்டும்தான் போடுவாங்க. அதை போட்டுட்டாங்கன்னா அது பாட்டுக்கு நேராக பார்த்து ஓடிக்கிட்டே நிற்கும். நேராக என்ன பாதை இருக்கோ போயிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது அந்த இடத்துல. முன்னாடி சரிவு இருக்கா, பள்ளம் இருக்கா, இதெல்லாம் சினிமாவில் பார்க்கலாம் இல்லையா? பள்ளம் இருந்தால் கூட அது போயிட்டே இருக்கும். ஆஹா இங்கே பள்ளம் இருக்கே நம்ம நிற்கணுமேன்ற உணர்வு கூட இல்லை, அது பாட்டுக்கு போய் டப்புன்னு குதிச்சிடும் உள்ள, இல்லை போகிற வேகத்துக்கு உள்ளே போய் விழுந்துரும் இந்த இடத்துல. கடிவாளம் போடலைன்னு வச்சுக்கோ இந்த இடத்துல, அது நேராகவே போகுது, கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு அலைஞ்சு திரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். அதுபோல் இந்த மனம் இதை செய்ய வேண்டும் என்று ஒருமுகப்படுத்தி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அது வாட்டுக்கு இதை தான் செய்யணும் அப்படின்னு தீர்மானிச்சிட்டோம்னா அதை நோக்கிய பயணத்தில் சரியாக பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது, அல்லது வெற்றியும் பெறுகின்றது. ஒரு கடிவாளம் போடாமல் இந்த மனிதன் இதை செய்யணும் என்ற தீர்மானம் இல்லாமல் செய்யும்போது மனிதன் அவனுடைய விருப்பத்துக்கு சென்று கொண்டே இருந்தானே ஆனால் நினைச்ச நேரம் நினைச்சதை செய்வான். அந்த போல இருப்பவர்கள் பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடைவது கடினமாக இருக்கும். இது ரெண்டாவது பொருளை எடுத்துக்கலாம். இன்னொன்று இருக்குது, குதிரையை வந்து உதாரணமாக சொல்றது. உலகத்தில் நிறைய ஜீவராசி இருக்குது, சிங்கம் அப்படியே யானை நிறைய இருக்குது. ஒரு கடினமான விஷமுள்ள பாம்புகள் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. எப்பேற்பட்ட பாம்புகள், அதாவது கடினமான விஷம், கட்டுவீரியன், நோ கொம்பேரி, ஏதோ நிறைய பாம்புகள்லாம் சொல்லுவாங்க. சில பாம்புகள்லாம் கடிச்சுது அப்படின்னா சில வினாடிகளில் மரணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ மீதி இருக்கக்கூடிய எந்த சிங்கத்தையே போய் ஒரு பாம்பு கடிச்சுது அப்படின்னா கூட சரி, சிங்கம் சிறிது நேரத்தில் மயக்கம் அடைஞ்சு கீழே வந்து செத்து போகும் அந்த இடத்துல. ஆனால் குதிரையை எந்த பாம்பு தீண்டினாலும் குதிரைக்கு மரணம் வராது. இதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற கருத்து. கொஞ்சம் ஆச்சரியமாகவே இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த இடத்துல குதிரைக்கு ஏதோ ஒரு உள்ள நோய் எதிர்ப்பு ஆற்றல் சக்தி இருக்குது, எந்த விஷயமும் அதை ஒன்றுமே பண்ணாது. அதாவது பாம்பினுடைய விஷம், நீங்கள் சாதாரணமாக மனிதர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை கலந்து அதுக்கிட்ட சாப்பாடை வச்சு கொடுத்தா அது செத்து தான் போகும், அது வேறு கோணம் இந்த இடத்துல. ஆனால் பாம்பினுடைய விஷம் கொத்துச்சு அப்படின்னா அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. சிறிது நேரம் மயக்கத்தில் இருந்தாலும் எந்திரிச்சு அடுத்த வேலையை பார்க்க போயிடும் என்பது ஆய்வாளர்களுடைய கருத்தாக சொல்லப்படுது.
அப்போ இந்த மனம் என்ற ஒன்று மனிதனிடம் இயக்கி கொண்டிருக்கின்றது. இது அவனுடைய ஆசை வினைகள் நோக்கி அது பாட்டுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த இடத்துல வெளியிலிருந்து வருகின்ற எதனாலும் இந்த மனதை பாதிப்படைய செய்ய முடியாது. அவனையே அவனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டால்தான் உண்டு. என்னை அவங்க அப்படி திட்டிட்டாங்க, என்னை இவங்க வந்து தரக்குறைவாக பேசிட்டாங்க, இல்லை என்னை பெருமையாக பேசினார்கள் என்று இவனாக சிந்தித்து கொண்டால்தான் அதனால் வருகின்ற கவலையோ பெருமையோ அவனுக்கு சேருமே தவிர்த்து வேறு ஒரு காரணத்தினால் வராது இந்த இடத்துல. இப்போ யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல இருந்து ஒருத்தர் ரொம்ப திட்டுறாங்கன்னு வச்சுக்குவோம். இவர் இந்த இடத்துல ஏதோ ஒரு அமைதியான நிலையில இருக்கார், யாரையோ யாரோ திட்டுறாங்கப்பான்னு நினச்சிட்டு கம்முன்னு இருந்தாருன்னா அவருக்கு எந்த பாதிப்பும் வராது. என்னை தான் திட்டுறாங்க போல இவங்க மறைமுகமாக நினச்சிட்டாங்கன்னா கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பார் இல்லையா? அப்போ இங்கே பாதிப்பு என்று சொல்லப்படுவது அவருக்கு அவரால் தான் ஏற்படுத்தி கொள்ள முடியுமே தவிர்த்து இன்னொருவரால் ஏற்படுத்தவே முடியாது இந்த இடத்துல. அந்த சிந்தனையை சொல்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அதுபோல் குதிரைக்கு வெளியிலிருந்து வருகின்ற அந்த விஷத்தன்மை இதனால் எந்த பாதிப்பும் வராது. அதுவாக போய் கடிவாளம் இல்லாமல் போய் எங்கே கடிவாளம் போட்டுட்டு எங்கேயா போய் விழுந்தாதான் உண்டு இந்த இடத்துல. ஸோ அதனால தான் இந்த இடத்துல குதிரையை வந்து ஒரு உவமையாக சொல்கிறாங்க இந்த இடத்துல, மனதிற்கு இணையானதாக இந்த இடத்துல. ஸோ ஓடும் குதிரை அப்படிங்கிறார். அப்போ ஒரு குதிரை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல, கடிவாளம் இல்லாத நிலையில ஓடுது இந்த இடத்துல, கண்ணாபின்னான்னு போகுது இந்த இடத்துல. குசை திண்ணம், ஏன்னா இன்னைக்கு நம்ம அப்படி தானே போய்கிட்டு இருக்கோம். நமக்கு ஏதாவது ஒரு இறைவனிடம் சென்று அடைய வேண்டும் அப்படின்ற உறுதி கடிவாளம் நம்மக்கிட்ட இருக்கான்னு கேட்டால் இல்லை, கடிவாளமே கிடையாது. அதே போல் வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு கடிவாளம் இருக்கான்னு கேட்டால் அதுவும் கடிவாளம் கிடையாது இந்த இடத்துல. எல்லாருக்கும் ஒரே எண்ணம் இருக்கும், பணக்காரனாகணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து நிறைய சேர்க்கணும் என்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது தவிர்த்து அதுலேயும் ஒரு உறுதித்தன்மையே கிடையாது. யாராவது ஒருத்தர் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு வீடு வாங்கணும், இல்லை ரெண்டு வீடு வாங்கணும், இல்லை அஞ்சு வீடு வாங்கணும், இந்த இத்தனை மதிப்புள்ள பணம் சேர்க்க வேண்டும், ஒரு பத்து லட்ச ரூபா பணம் சேர்க்கணும், இது இருந்தால் எனக்கு போதும்பா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். அவங்க நினைத்தது போல் சேர்த்து விட்டார்கள் என்றே வைத்து விட்டோம். நம்ம இதை தான் நினச்சோம், ஒரு கடிவாளம் போட்டு இந்த இடத்த போய் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சோம், அச்சீவ் பண்ணிட்டோம். இனிமேட்டு எனக்கு பணம் வேண்டாம், இனிமேட்டு எனக்கு வீடு வேணாம்னு யாராவது ஒரு மனிதன் சொல்லுவானா? சேர்த்த பணத்தை எப்படி இன்னும் ரெண்டு ஆக்குறதுன்னு தான் யோசிக்கிறான். இன்னும் கொஞ்சம் பணம் பத்து லட்சத்தை எப்படி பன்னெண்டு லட்சம் ஆக்குறது தான் யோசிக்கிறான். அப்போ அவங்கக்கிட்ட இந்த இடத்துல கடிவாளம் என்பது இல்லை இல்லையா? ஆனால் இந்த இடத்துல அதான் குசை திண்ணம் பற்று மின் அப்படிங்கிறார். குசைனா ஒரு கடிவாளம் என்று பொருள், குசை என்றால். திண்ணம் அப்படின்னா உறுதி அப்படின்னு பொருள், பற்று மின் பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு பொருள். அப்போ கடிவாளம் இல்லாமல் அலைந்து கொண்டு இருக்கின்ற ஒரு குதிரையை போல உங்களுடைய மனம் இந்த இடத்துல அலைந்து திரிந்து கொண்டே இருக்கின்றது. இதனை கடிவாளம் போட்டு உறுதியான நிலையில் நீங்கள் பற்றுங்கள், பிடித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். யாருக்கு சொல்றாரு? நமக்கு தான் சொல்றாரு இந்த இடத்துல. இதற்கு முன்பாக மூணு பாடல் சொன்னாரு, சிவவிடத்தவர்கள் என்றால் யார், எப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்ப நாலாவது பாடல்ல மனிதன் சிந்திக்கலாம், எப்படி இந்த சிவவேடத்தை அடைவது என்று யாராவது ஒருவர் சிந்தித்தால் அவர்களுக்கான விளக்கம்தான் இந்த பாடல்.
அப்ப முதல்ல சொல்லிட்டாரு, நீ சிவவேடம் அடையணும் அப்படின்னா முதல்ல உன்னுடைய மனம் அடங்காத நிலையில் இருக்கின்றது, அதை முதலில் உறுதியாக அடக்கு. ஒரு கோல் ஒன்று வச்சுக்கோ, அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, இறைவனை பற்றுவதாக இருந்தாலும் முதலில் அந்த உறுதியான தன்மையை முதலில் சிந்தித்து பின்பு அதனை நோக்கிய பயணத்திற்கு செல்லுங்கள். இது முதலடி. இறைவனை அடையணும் அப்படின்னு நினைச்சுக்கணும், முதல்ல அந்த சிவ வேடத்தை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சுக்கணும். அதற்கான செயல்கள் என்னென்னவோ அதை செய்ய வேண்டும் இந்த இடத்துல. அடுத்த அடியில் என்ன சொல்றாரு, வேடம் கொண்டு என் செய்வீர் வேண்டா மனிதரே அப்படிங்கிறார். வேடம் கொண்டு அப்படின்னா இப்போ ஒருத்தருக்கு சிவ வேடத்தை படிக்கிறாரு, எப்படியாவது சிவனாயிடணும்ப்பான்னு நினைக்கிறாரு. என்ன நினைக்கிற உடனே என்ன செய்யறாரு, உடனே ருத்ராட்ச மாலை, காவி உடை, இல்லை சிவனுடைய உடை போல, இல்லை கையில் வந்து சூலாயுதம். இன்னைக்கு உலக ரீதியாக பார்க்குறோம்ல, நிறைய சாமியாருக்கு வந்து கையில் வந்து ஏதோ ஒரு ஆயுதத்தை ஒன்று வச்சுக்கிட்டு தான் ஒரு பெரிய சாமியார் போல இருக்கின்ற பலரை வந்து இந்த உலகத்தில் பார்க்குறோம். தண்டம் கையில் வச்சுக்கிறாங்க, சூளம் வச்சுக்கிறாங்க, இல்லையா, உடுக்க ஏதோ வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல. இதில் உண்மையான ஞானிகள் சிலரும் வைத்திருக்கிறார்கள், அதற்கு அது வேறு பல காரணங்கள் இருக்கின்றது. அதனால் நான் உண்மையான ஞானிகளை சொல்ல இந்த இடத்துல வேடம் அணிந்து கொண்டு சிவ வேடத்தை போலவே அணிந்து கொண்டு தானும் சிவன் என்ற வேடத்தை பூண்டு கொண்டிருப்ப உண்மையான சிவ வேடம் கிடையாது, இது பொய்யான சிவவேடம். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு, வேடம் கொண்டு பொய்யான சிவவேடத்தை கொண்டு என் செய்வீர் வேண்டா மனிதரே அப்படிங்கிறாரு. இந்த வேஷம் போடுறதுனால என்ன செய்வ நீ, உனக்கு ஒரு பலனும் கிடையாது. நீ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால, கையில புலித்தோல் மாதிரி ஒரு உடை அணிந்து கொள்றதுனாலையும், ருத்ராட்சம் போட்டுக்கிறனாலையும், காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சிவனை மாதிரி வந்து நீ நிற்கிறதுனாலையும் என் செய்வீர், என்ன செய்யவே, உனக்கு ஒரு பலனும் கிடையாது. அதனால வேண்டா மனிதரே, இது போல வேஷத்தெல்லாம் நீ போடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, அப்ப என்ன செய்யணும், நீ வேஷம் போட வேணாம், ருத்ராட்சம் போட வேணாம், காவி உடை அணிஞ்சிக்க வேண்டாம், சாமியார் மாதிரி வேஷம்லாம் ஒன்றும் போட வேணாம், வேற என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்த அடியில சொல்றாரு, நாடுமின் நந்தியை. நாடுமின் அப்படிங்கிறாரு. ஸோ தேடுங்க. எங்க போய் தேடுங்க? உங்களுக்குள்ளேயே தேடுங்க, வெளியில எங்கேயும் போய் தேட வேணாம், உட்கார்ந்த இடத்துல இருந்தே நாடுங்கள். எங்க யாரை தேட சொல்றாரு? நந்தியை. நந்தி என்றால் யார் இந்த இடத்துல? இறைவனே குருவாக வந்து நிற்கின்ற அந்த இறைவனை. எங்க இருக்காரா? உள்ளவே இருக்காரா, எல்லா மனிதர்களுக்குள்ளயுமே இருக்காரு இந்த இடத்துல. அவர் யார்? அவர் இந்த இடத்துல நம் பெருமான் தன்னை அப்படிங்கிறாரு. நம் பெருமான் தன்னை அப்படிங்கிறாரு. அவர் வெளியில வேற யாரோ கிடையாது, உள்ள இருக்காரு ஒரு இறை திரு, அவர் வந்து மூணாவது மனுஷரோ அப்படிலாம் கிடையாது, நம்முடைய பெருமான் அப்படிங்கிறாரு. பெருமானா யார் இந்த இடத்துல? பெருமான் இந்த இடத்துல பெருமான் என்ற ஆண்மலை ஆண்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆண் கிடையாது இந்த இடத்துல. இது இரண்டு சொல்லி இல்லை, ஒரு பிரிச்சு படிக்கல இந்த இடத்துல. பெருமான் அப்படின்னா மிகப்பெரிய ஆண் என்றால் இந்த இடத்துல காளை என்று பொருள். தர்மத்தின் வடிவாக இறைவன் உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படி குருவாக வந்து உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். நீ தர்மத்தின்படி நீ இந்த இடத்துல எதை கேட்டாலோ அதை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார், சொல்லிக் கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். நீ அவர்கிட்ட போய் கேட்கவே வேண்டாம் இந்த இடத்துல, இறைவா நான் தர்மத்தின்படி நடந்துட்டேன், எனக்கு இதை சொல்லிக் கொடுக்குறியான்னு கேட்க வேண்டாம்.
அவருக்கு எல்லாம் தெரியும். பக்குவத்தை மட்டும் வளர்த்துக்கொள், தகுதியை மட்டும் வளர்த்துக்கொள். அவரே என்ன பண்ணுவாராம், உள்ள இருந்து சொல்லி கொடுப்பே இருப்பா, சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அவருக்கு சொல்லி கொடுக்காத வேறு யாராலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதான் பெருமான் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. பெரும்னா என்ன? அவரை மிஞ்சி ஒரு ஆள் கிடையாது இந்த இடத்துல சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த இடத்துல. அப்படிப்பட்ட பெருமான் தன்னை அப்படிங்கிற அவர் என்ன பண்றாரா, தன்னை அப்படிங்கிறாரு. துள்ளையே இருக்காரு இந்த இடத்துல. நீ வேற அவருக்கான கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், நீ தெரிஞ்சிக்காம இருக்க நீ அப்படின்னு சொல்றாரு நான் மூணாவது அடியில. அப்படிப்பட்ட அந்த இறைவனை தேடுமின் அப்படிங்கிற, நாடுமின் அப்படின்னாரு. அவர் எப்படியாவது உள்ள போய் நாடுங்கள் அப்படின்றாரு. நாடிய பின்பாக அவரை உள்ள போய் என்ன பண்ணுங்க, தேடி அடையுங்கள். முதல்ல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க உள்ள, அதுக்கப்புறம் அவரை தேடி அடையுங்க. தேடி அடைஞ்சிட்டிங்கன்னா இன்ப பொருள் சென்று எய்தலாமே. இன்ப பொருள் அப்படிங்கிறாரு. இன்ப பொருள் என்றால் என்ன? அவரை அவரால் கொடுக்க முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. உலக ரீதியாக உங்களுக்கு என்னென்னலாம் வினைகள் அனுபவிக்க வேண்டும், ஆசைகள் அனுபவ வேண்டி வேண்டி இருக்கின்றதோ அத்தனையும் சில வினாடி நேரத்தில் அவரால், ஒரு வினாடி நேரத்தில் அவரால் கொடுக்க முடியும். எனக்கு ஆசையெல்லாம் அனுபவிச்சாச்சு போதும்ப்பா, எனக்கு விடுதலை வேணும்ப்பா, அதையும் அவரால் கொடுக்க முடியும் இந்த இடத்துல. சென்று எய்தலுமாமே, எய்ததெல்லாம் கிட்டுதல் இந்த இடத்துல. ஸோ தானாவே அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாளடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் என்றால் சாதாரண மனிதர்களுக்கு இங்கே அட்வைஸ் பண்ணுறாரு இந்த இடத்துல. ஒரு உங்களுடைய மனமானது எதற்கும் அடிபணியாமல், உலக ரீதியாகவும் சரி, இறை ரீதியாக ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த இடத்துல அடிபணியாமல் அதை அலைந்து திரிந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல. அதை என்ன பண்ணுங்க, உங்களுக்கென்று உகந்த சாதக முறைகளை செய்து உங்களுடைய மனதை அடக்குங்கள். வேறு எந்த விதமான வேண்டமும் உங்களுக்கு தேவையில்லை. இதனால் உங்களுக்கு ஒரு பலனும் இல்லை. நீங்கள் அமைதியான நிலையில் அமர்ந்து உங்களுக்குள்ளே, வெளியில கூட குருவை தேட வேணாம்னு சொல்றாரு, உள்ளுக்குள்ளே தேடுங்க. சிவபெருமானே உள்ள குருவா வந்து உள்ள அமர்ந்திருக்கின்றார். அவரால் கொடுக்க முடியாதது ஒன்றும் கிடையாது. அத்தனை பொருளையும் அவரால் கொடுக்க முடியும் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட இந்த இறைவன் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் பெற தயாராக இருக்க வேண்டும். உங்களுடைய பாத்திரத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் கொடுப்பார், நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தகுதியையும் பக்குவத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். இப்படி வளர்த்து கொண்டால் அவர் கொடுத்து விடுவார். அந்த இறைவனையும் இந்த இடத்துல தேடி அடையுங்கள். அவரை விட சிறந்த இன்பப் பொருள் என்ற ஒன்று இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. உலகத்தில் சொல்றவர் அண்டத்திலேயே இல்லை, பிரபஞ்சத்திலேயே இல்லை. அவரால் அத்தனையும் கொடுக்க முடியும்.
ஸோ அவர் இந்த இடத்துல தானாகவே உங்களால் கிட்டும், இந்த இடத்துல எய்தலும் ஆமே, அவரை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது அந்த பாடலுடைய கருத்து.
ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்போ நமக்குள்ளேயே வந்து சிவன் குருவா இருந்து சொல்லி தருவாருன்னு சொன்னீங்க இல்லையா? அது எப்படி பாசிபிள்? இப்போ நான் திருமந்திர புத்தகம் வாங்கி ரொம்ப நாள் வச்சிருந்தேங்க ஐயா. படிச்சு பார்த்தா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நாள் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தான் தோணுச்சு, புக்கு மட்டும் வாங்கி வச்சிருக்கேம்மா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு போயிட்டேன். அப்ப ஏன் திடீர்னு தோணுச்சு ஆன்லைன்ல தேடி பார்க்கலான்னு தேடும் போதுதான் நீங்க இருக்கிறது தெரிஞ்சு நான் வகுப்புக்கே வந்தேன். அப்போ ஒருத்தர் எனக்கு வெளியில இருந்து சொல்லி தரும்போது தான் உள்ளேயே புரியுதுங்கும் போது எனக்குள்ளேயே இருந்து எப்படிங்க ஐயா தெரியும்?
அதுக்கான தகுதி வேணும்னு பொருளுமா. இது எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, திருவிளையாடல் புராணத்தில் இருக்க ஒரு விஷயம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். திருவிளையாடல் புராணத்தில் நம்ம திருவிளையாடல் படம் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி உடைய மூணு விதமான மூணு நாலு விதமான கதை கொண்டு வந்திருப்பாங்க. மொத்தம் அறுபத்தி நாலு கதை இருக்குது. அதில் மூணு நாலு விதமான கதை வரும். இந்த நக்கீரர் வச்சு கதை வரும், நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? தமிழில் வந்து வாதாடுவார் இந்த இடத்துல, இயற்கையிலேயே வந்து முடியில வந்து நறுமணம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வாதாடுவார்.
ஆ.
கடைசியில் சிவனே வந்து நிற்பார். சிவனே வந்து வாதாடி அவரை எரிச்சிருவார். திருப்பி பொற்றாமரை குரத்தில் வந்து அவரை வர வச்சுட்டு முடிச்சிடுவாங்க. பட் படத்தில் வந்து கிளைமேக்ஸ் சொல்லவே இல்லை அந்த இடத்துல. உண்மையிலே இயற்கையிலே மனம் இருக்கிறதா இல்லையா அப்படின்றது படத்தில் சொல்லவே இல்லை. அதுக்கேற்ற மாதிரி திரைக்கதையை அமைச்சு முடிச்சுட்டு போயிருப்பாங்க. இப்போ சிவபெருமான் அந்த இடத்துல வராரு இந்த இடத்துல இல்லையா? அவர் என்ன சொல்றாரு? செயற்கை இயற்கையிலேயே மனம் உண்டு அப்படின்னு வாதிடுறாரு. இவர் என்ன பண்றாரு? செயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்னு சொல்லி நக்கீரர் வாதிடுறாரு இந்த இடத்துல. கடைசியில் வாதத்தில் இந்த இடத்துல படத்தில் முடிச்சிட்டாங்க இந்த இடத்துல. இப்போ சிவபெருமான் இந்த இடத்துல பொய் சொல்வாரா? சும்மா வாதிச்சு வந்து திருவிளையாடல் புரியுறேன்றதுக்காக நறுமணம் இந்த இடத்துல இருக்குன்னு பொய் சொல்வாரா? அப்போ நக்கீரன் இந்த இடத்துல ஒரு வாதிடுறாரு. அவர் இவருடைய தமிழினுடைய ஒரு இலக்கணத்தை வச்சு என்ன சொல்றாரு? நறுமணம் இல்லைன்னு சொல்லி வாதிடுறாரு. அப்போ நக்கீரருக்கு தமிழ் சரியா தெரியலன்னு அர்த்தம், சரியா சொல்லப்படா. ஏன்னா அவர் தமிழில் வந்து இது அன்னைக்கு இருக்கக்கூடிய சங்கத்தமிழுடைய முதல் த முதல் தலைவர் ராஜ, அந்த ராஜர் தான் பாண்டிய மன்னன் இருப்பான். முதல் தலைமை புலவரே அவர் தான் இந்த இடத்துல அந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா. அப்போ அவருக்கே தமிழ் சரியா தெரியல. அப்போ அவருடைய அறியாமையை போக்க வேண்டும் என்பது தான் இறைவனுடைய முதல் திருவிளையாடல் இந்த இடத்துல. அப்போ என்ன பண்றாரு இந்த இடத்துல? எல்லாம் இந்த திருவிளையாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு? நக்கீரா நீ வந்து அகத்தியரை கூப்பிடுறாரு. அகத்தியரை கூப்பிட்டு நீ போய் நக்கீரருக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. யாரு? தமிழ் சங்கத்தின் முதல் புலவர். அவருக்கு அகத்தியரை போய் அனுப்பிச்சு விடுறாரு. அப்போ அம்பாள் கேட்குறா இந்த இடத்துல, ஏன் நீங்கள் வந்து அவருக்கு தமிழ் நீங்களே சொல்லி கொடுக்கலாமே, இவ்வளோ தூரம் போய் திருவிளையாடல் புரியுறீங்க, அவர் தமிழ் தெரிஞ்சுக்கணும்லாம் நினைக்கிறீங்க, ஆனால் அவர்கிட்ட போய் நீங்கள் தமிழ் க நீங்களே சொல்லி கொடுத்தலாமே, அகத்தியருக்கு நீங்கள் தான் தமிழ் சொல்லி கொடுத்தீங்க, அதுபோல் நீங்களே சொல்லி கொடுத்தலாமே நக்கீரருக்கு, ஏன் அகத்தியர் அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து அவர் ஒரு பதில் சொல்லுவார் இறைவன். என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா?
இப்போ அகத்தியருக்கு போய் தமிழ் சொல்லி கொடுத்தது யாரு? இறைவன் தான் இல்லையா? இப்போ இறைவன் வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறாரா இந்த இடத்துல அகத்தியருக்கு. அகத்தியர் எதிர்கேள்வி ஒண்ணுமே கேட்க மாட்டாராம், அமைதியா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்காரா இந்த இடத்துல. பல பாடங்கள் புரியவில்லை அகத்தியருக்கு, ஆனாலும் இறைவன் சொல்லி கொடுத்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்று என்ன பண்றாரா இந்த இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்காராம். புரியாத பாடங்கள் இறைவன் புரியாத மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்வார், ஆனாலும் அமைதியாக கேட்டுக்கிட்டே இருப்பாராம். இவருக்கு புரியலன்றது இறைவனுக்கு தெரிஞ்சிடும். உண்மையான குரு என்பவர் அப்படித்தான் இருப்பார், புரியலன்னா அவங்களுக்கு தெரியும். அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி அதை புரியாததை புரியும்படி சில நேரங்கள் கழித்து அதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அல்ல இறைவன் என்ன பண்ணாரு, சொல்லி கொடுக்கக்கூடிய எப்போ வந்து நான் சொல்லி கொடுத்துட்டேன்ப்பா இதோட போதும் உனக்கு அப்படின்னு சொல்றாங்களோ அந்த வினாடி நூறு சதவீதம் முழுமையா புரிஞ்சிடும். இது அகத்தியருக்கு சொல்லி கொடுத்தது. ஆனால் நக்கீரருக்கு சொல்லி கொடுக்கும்போது நக்கீரர் என்ன பண்ணுவாரா, மனித இயல்புல இருக்காரு, மாயையில இருக்காரு. கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்குவோம். இறைவனுக்கு தெரியாத சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர்களுக்கு அந்த இறைவன் மீது அந்த நம்பிக்கை இல்லை. அவர் என்ன பண்ணுவாரு, சாமி இது எனக்கு கொஞ்சம் புரியல, இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா இந்த இடத்துல. யாரு? நக்கீரர் சொல்லுவாரா, மாயையில இருக்கிறனால. அதனால அவர் அம்பாளுக்கு பதில் சொல்லுவார் இந்த இடத்துல. அவர் வந்து கே நான் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா அவர் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாரு மனித ரீதியா, அதனாலதான் அகத்தியர் அனுப்பிச்சு விட்டேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிலாக சொல்லுவார். ஸோ இதுல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் என்ன கருத்து இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும்போது பல விஷயங்கள் திருமந்திரத்தில் உறுதியாக புரியாது இந்த இடத்துல, சரிங்களா? ஆனால் மீண்டும் மீண்டும் அதற்கு பதில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு சில பாடல்களை வச்சிருப்பார் இந்த இடத்துல. புரியுதோ புரியலையோ, புரியவில்லை என்றால் கூட சரி, படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் இந்த இடத்துல. அப்ப தானா அதற்கான பதில் புரியும் இந்த இடத்துல, சரிங்களா? இப்போ நீங்க திருமந்திரத்தை எடுக்கிறீங்க, ஆஹா எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டீங்க, புக்கை மூடி வச்சுட்டு ஆன்லைன்ல தேடணும்னு சொன்னீங்க இந்த இடத்துல. ஸோ உங்களுக்கு எப்படி நீங்கள் தேடினீர்களோ அதற்கேற்ற பதிலானது கிடைத்தது. ஆனால் இந்த இடத்துல உறுதியாக எனக்கு நான் இந்த புக்கில் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சே தீரும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் இருபது வருஷம் ஆனாலும் சரி திருப்பி திருப்பி புரியலாம் கூட படிச்சுக்கிட்டே இருந்தீங்கள் என்றால் உறுதியாக உள்ளிருந்து இறைவன் இங்கிருந்து பதிலை சொல்லி கொடுப்பார். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில். பட் மனித ரீதியாக நமக்கு அந்த பொறுமை இல்லை. நான் படிக்கிறேன், எனக்கு விளக்கம் புரியல, அப்போ நான் புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு அடுத்த ரீதியாக யோசிக்க ஆரம்பிக்கிறது இல்லையா? இதுதான் மாயையில் இருக்கக்கூடிய எண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா, அப்ப வந்து நமக்குள்ளேயே இறைவன் குருவா வரணும். இல்ல உலக வாழ்க்கையிலேயே நமக்கு யாரோ ஒருத்தர் குருவா அமையணும் அப்படின்னா தகுதி இருந்தா நடக்கும். அந்த தகுதி தர்மப்படி வாழ்ந்தா கிடைக்கும். அப்படித்தானேங்க ஐயா?
உண்மை உண்மை, கரெக்டுமா, சரியா சொல்றீங்க.
ஐயா, இன்னொன்னு சொன்னீங்க, உலக வாழ்க்கையில அவங்க தூங்க மாட்டாங்க. அப்ப நாம் மனிதர்கள் தூ நாங்க தூங்கலங்க ஐயா, தூக்கம் தானாவே வருது. அது ஒண்ணு. ரெண்டாவது அவங்க எப்படி தூங்காம வாழ்வாங்க ஐயா?
அதாவதுமா
எப்படி தூங்காம இருக்க?
ஏன் தூக்கம் வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, இப்போது இதை ரெண்டு விதமாக புரிஞ்சிக்கலாம். இப்போது ரொம்ப சோர்வாயிட்டோம். இப்போது ஒரு வாகனம், ஒரு வாகனத்தையும் மனித உடம்பையும் நான் வந்து ஒரு ஒப்பிட்டு சொல்கிறேன் இந்த இடத்துல. ஒரு வாகனத்துக்கு பெட்ரோல் போடுறீங்க, அது பெட்ரோல் நின்றுடுச்சுன்னு வச்சுக்கோ, பெட்ரோல் காலி ஆகி போச்சுன்னா வண்டி நின்றுடும் அந்த இடத்துல, இல்லைங்களா? திருப்பி பெட்ரோலை எப்போ ஊற்றுறோமோ அப்போ தான் ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிக்கும், இல்லைங்களா? இது இப்போ மனுஷ உடம்பு அப்படியே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இந்த மனுஷ உடம்புக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, சோர்வாக ஆரம்பிக்குது. அங்கே பெட்ரோல் தின்ன மாதிரி இங்கே வயிறு காலியாக போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம் இந்த இடத்துல? வயிற்றுக்கு சாப்பிடுவோம். இந்த இடத்துல பெட்ரோல் ஏதோ ஒன்று போடுவோம். மதியம் சாப்பிட்டோன்னே என்ன ஆகும் இந்த இடத்துல? தூக்கம் வர ஆரம்பிக்கும் பல பேருக்கு, இல்லையா? இப்போ பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வரும்பா சொல்லுவோம் இல்லையா? மத்தியானம் நல்லா நிறையா சாப்பிட்டாலும் ஒரு தூக்கம் போடலான்னு தோணும். ஆனால் வாகனத்திற்கு பெட்ரோலை போட்டால் ஸ்பீடாக ஓடுது இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல மனிதனுக்கு அதே பெட்ரோல் ஒரு எரிபொருளை உள்ள சாப்பாடை போட்டால் தூக்கம் வருது இந்த இடத்துல போய். என்ன காரணம் இந்த இடத்துல? அதற்கு ஓய்வு என்ற ஒன்று தேவைப்படுகின்றது. ஏன் ஓய்வு தேவைப்படுது? அது நிறைய வேலை செஞ்சிருச்சு. உடம்பால வேலை செய்யாத பலருக்கு கூட தூக்கம் வரத்தான் செய்யுது. என்ன தூக்கம், என்ன ஓய்வு தேவைப்படுதுன்னா, மனம் சதா சிந்தித்து கொண்டே இருக்கின்றது. மனம் சிந்திக்க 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 இந்த இடத்தில் ஓய்வு அதிகமாகத்தான் தேவைப்படுகிறது உடம்புக்கு. இந்த இடத்துல நம்ம உடம்பால வேலை செஞ்சாதான் சோர்வுன்னு இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த உடல் வேலை செய்பவர்கள் ஒரு இப்போ வந்து உடல் வேலை செய்பவர்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு காலத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரிக்ஷா இழுப்பவர்கள், மூட்டை தூக்குபவர்கள், இல்லையா, உடல் உழைப்பால் வேலை செய்பவர்கள் இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு போவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. இந்த இடத்துல சாப்பிட்டு முடிச்சு படுப்பாங்க, டப்புன்னு தூங்கிடுவாங்க. காலைல எந்திரிச்சு திருப்பி பயங்கர பிரிஸ்காக வேலை செய்வாங்க. தூங்கி எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். காருக்கு பெட்ரோல் போட்ட மாதிரி தூக்கம் என்ற ஒன்று தூங்கி எழுந்தவுடன் உடம்பு அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ தூக்கம் தான் அவனுக்கான ஒரு ரீசார்ஜ் மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஐடி வேலையெல்லாம் செய்கிறவங்களாம் இன்றைக்கி பார்க்குறோம்ல, மனதினால் அறிவினால் வேலை செய்பவர்கள் இந்த இடத்துல அவங்கள பாருங்க, உட்காந்துக்கிட்டே தான் இருக்காங்க, ஒரு வேலையும் கிடையாது. உட்காந்துட்டு லேப்டாப்பை மட்டும்தான் தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய பாருங்க, கொஞ்ச நேரம் வேலை செஞ்சு அவங்களுடைய முகத்திலே சோர்வு தெரியும் இந்த இடத்துல. உடல் உழைப்பால் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சான்னா அவனுடைய முகத்தில் சோர்வு தெரியாது, கேஷுவலாக நின்றுட்டு இருப்பான். ஆனால் இந்த இடத்துல அறிவினால் வேலை செய்பவர்களுக்கு சோர்வு முகத்திலே காட்டி கொடுக்கும். இந்த இடத்துல அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும்னு சொல்லுவோம் இல்லையா, உள்ள இருக்க சோர்வு முகத்திலே காமிச்சு கொடுத்துரும் இந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல அறிவை சிந்தனையை எவ்வளோக்கு எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோ அதற்கு ஏற்ற சோர்வு இந்த இடத்துல ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல. அதனால தான் தூக்கமே இந்த இடத்துல மனிதர்களுக்கு வருது. மன மனிதனுடைய மனமானது மனுஷ உடம்புக்கு தான் தூக்கம் இருக்கு, மனசுக்கு தூக்கம் கிடையாது. ஸோ நாம் உடம்பு தூங்கி கொண்டு இருக்கும்போது கூட மனம் என்ன பண்ணுது, இந்த இடத்துல எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால தான் கனவு வருது, நம்ம அசைகிறோம், திரும்பி படுக்கிறோம், இது போல செயல்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல. அதனால தான் என்ன பண்ணுது, உடம்பிற்கு ஒரு பேட்டரி ரீசார்ஜ் மாதிரி தேவைப்படுது, அது போய் படுத்து தூங்கிடுது இந்த இடத்துல. அதுவும் நைட்டு தான் அதிகபட்சம் தூங்குது இந்த இடத்துல. அதிகபட்சம் நைட்டு தான் என்ன ஆகுது, உடம்பிற்கு தேவையான அத்தனை பொருளையுமே அது எடுத்துக்குது.
சூரியன்ல இருந்து நிலா எப்படி வெளிச்சத்தை வாங்கி திருப்பி நைட்டு பிரதிபலிக்குதுன்னு அறிவியல் சொல்லுதோ, அதுபோல் அந்த சூரியனிடம் இந்த நிலாவிடம் இருந்து வரக்கூடிய ஆற்றல் பலவற்றை இந்த உடம்பானது கிரகித்து கொண்டு ஒரு புத்துணர்ச்சியோடு வேலை செய்ய ஆரம்பிக்கின்றது இந்த இடத்துல. ஆனால் ஞானிகள் அப்படி அல்ல. இப்போ இந்த பாடல்ல சொன்னோம் இல்லையா, மனமற்று மாமனமற்று சொல்லியிருந்தார் இல்லையா? அப்போ அவங்களுடைய மனம் செயல்படவே இல்லை. மனம் செயல்படாத நிலையில் அவர்களுக்கு சோர்வு என்ற ஒன்றே இல்லை. சோர்வு என்ற ஒன்று இல்லாததனால் அவர்களுக்கு தூக்கமும் இல்லை இந்த இடத்துல. ஸோ இதான் ஞானிகளுக்கும் மனிதர்களுக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்.
அப்போ அவைங்க உடல், மனம் இதனால செயல் உ- அவங்களுக்குள்ள எந்த ஆக்டிவிட்டீஸுமே இருக்காதாங்க ஐயா?
நிச்சயமா இருக்காதுமா.
அப்புறம்.
மனமே இந்த இடத்துல அவர்களுக்கு செயல்படாததனால் அவர்களுக்கு உறுதியாக இருக்காது. நல்லது.